நவ இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வியாண்டில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வரவேற்பு நிகழ்வு கல்லூரியின் கலை அரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கல்லூரியின் மாணவர் சேர்க்கையின் இயக்குனர் முனைவர் ஜெயலட்சுமி மாணவர்களையும் பெற்றோர்களையும் வரவேற்றார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் பொன்னுச்சாமி மாணவர்களுக்கு கல்லூரியின் சிறப்பு மற்றும் தனித்தன்மைகளை எடுத்துரைத்தார். இந்துஸ்தான் கல்வி குழுமங்களின் முதன்மை நிர்வாக அலுவலர் கருணாகரன் தனி மனித ஒழுக்கத்துடன் கல்வி பயின்று உயர்ந்த சிந்தனையுடன் வாழ்வில் சிறக்க வேண்டும் என எடுத்துரைத்தார். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட காவல்துறையின் சட்டம் ஒழுங்குத்துறையின் இணை ஆணையர் முனைவர் ஸ்டாலின் கலந்து கொண்டு தாம் கற்ற கல்வி தமக்கு மட்டும் அல்லாது அவர்களின் பெற்றோர்களுக்கும் பெருமை சேர்க்கும் வகையில் தமது வாழ்வியல் நிலைப்பாடுகளை புரிந்து கொண்டு முயன்று வெற்றி பெற வேண்டும் என்று கூறினார். மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையில் உள்ள புரிதல் உணர்வுடன் கல்வியின் நோக்கத்தினை சரியாக உணர்ந்து சமூக மாற்றத்தில் தமது பங்கினை வழங்கிட வேண்டும் எனவும், கல்வி பயிலும் காலத்தில் நல்ல பழக்கங்களை கற்றுக்கொண்டு தமது குறிக்கோள் மற்றும் லட்சியம் ஆகியவற்றினை முயற்சியுடன் தன் இலக்கினை அடைய மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இந்துஸ்தான் கல்வி குழுமங்களின் நிர்வாக இயக்குனர் சரஸ்வதி மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை வழங்கினார். நல்ல நண்பர்களையும் நல்ல கல்வி சூழலையும் உணர்ந்து தங்களை நிலைப்படுத்த தொடர்ந்து முயன்று கொண்டு வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தினார். இந்துஸ்தான் கல்வி குழுமங்களின் செயலர் நிர்வாக அறங்காவலர் முனைவர் பிரியா மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினார். கல்வியின் அனைத்து துறை தலைவர்களையும் வணிகவியல் துறையினர் பேராசிரியர் முனைவர் ராஜேஷ் அறிமுகம் செய்து வைத்தார். கல்லூரியின் தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் முனைவர் பாபு கிருஷ்ணராஜ் தேர்வு முறைகளையும் தமது கல்வியின் தனித்துவம் சிறப்பினையும் உணர்ந்து செயல்பட வேண்டும் எனவும், கல்வி பயின்று பெற்றோர்களை நன்கு பராமரித்துக் கொள்ளவும் அறிவுரை வழங்கினார். நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவரையும் கல்லூரியின் ஆங்கில துறைத் தலைவர் முனைவர் பிரியா சரண் தாமஸ் நன்றியுரை வழங்கினார்.